வணக்கம் நேயர்களே. இலங்கை பிரஜையிடமே லஞ்சம் கேட்டிருக்கக்கூடிய குடிவரவு குடியகல்வு அதிகாரி அது என்ன மாதிரி கேட்டிருக்கிறார் என்றால், நீர் இலங்கையைச் சேர்ந்த ஆள் இல்லை, உம்மை நான் தடுத்து வைப்பேன், இல்லை என்றால் உம்மை விடுவிப்பதற்கு தேவையான ஆவணங்களை சரி செய்ய வேண்டும் என்றால் ஐந்து லட்சம் ரூபாய் பணம் வேணும், என்ன மாதிரி என்று கேட்டிருக்கிறார். சுவாரஸ்யமான இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் பார்க்க போகிறோம். இலங்கையைச் சேர்ந்த நபர் ஒருவரை குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினுடைய வெலிசரை தடுப்பு பிரிவில் பணியாற்றுகின்ற ஒரு ஊழியர் கைது செய்திருக்கின்றார். காரணம் சொல்லியிருக்கின்றார், அவரிடம் விசா இல்லை என்று. இலங்கையைச் சேர்ந்த ஒருவருக்கு இலங்கையில் எதற்கு விசா? அவர் சொல்லியிருக்கிறார், நான் sri lanka தான். இல்லை, நீர் பொய் சொல்றீர், நீர் இந்தியா என்றவாறு சொல்லியிருக்கின்றாராம். இதில் என்ன லாஜிக் இருக்குது, என்ன ஒரு குழப்பம்? ஒரு அதிகாரி சாதாரண மனிதனிடம் இப்படி சொல்லி, அது மட்டும் இல்லாமல் அவரை கொண்டே குடிவரவு குடியகல்வு திணைக்கள தடுப்பு பிரிவில் கொண்டே அடைச்சி வச்சிருக்கிறார். பிறகு சொல்லியிருக்கிறார், உங்களை நாங்கள் விடுவிக்கிறோம், ஓகே, பிரச்சனை இல்லை, ஆனால் அந்த ஏற்பாடுகளை செய்வதற்கு, அந்த விடயங்களை சரியாக கொண்டு வருவதற்கு ஐந்து லட்சம் ரூபாய் பணம் வேண்டும் என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார். அந்த யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நபர் தான் முறைப்பாட்டையும் பதிவு செய்திருக்கின்றார். அவர் சொன்ன விஷயம்தான் இது. நான் இலங்கையின், என்னிடமே விசா கேட்கின்றார்கள், விசா இல்லை என்றேன், உள்ளே வைத்திருக்கிறார்கள், திருப்பி வெளியே என்ன கொண்டு வரதுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் கேட்கிறார் இந்த அதிகாரி என்று. இது தொடர்பான விசாரணைகள் துரிதமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த கிளீன் sri lanka என்ற செயற்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதில் இருந்து கிட்டத்தட்ட வினோதமான பல ரகசியங்கள் வெளியில் வந்து கொண்டிருக்கின்றன. யார் யார் என்னென்ன பாணியில் என்னென்ன மாதிரியாக மற்றவர்களிடமிருந்து பணங்களை பெறுகின்றார்கள், இலஞ்சமாக பெறுகின்றார்கள். இந்த விடயங்களை பார்க்கின்ற பொழுது உண்மையில் ஒவ்வொரு அரசாங்க செயற்திட்டங்களும் வெற்றிகரமான விளைவுகளைத்தான் தருகின்றன. முதல் பார்த்தோம், கடந்த வருடங்களில் யுக்திய நடவடிக்கையை பார்த்தோம், ஒரு பாரிய வெற்றியை தந்தது. மூலை முடுக்கெல்லாம் இருந்த போதைப் பொருள் வர்த்தகர்கள், வியாபாரிகள், வன்முறை குழுக்களில் ஈடுபடுகின்றவர்கள், இவ்வாறு பலர் வந்து கைது செய்யப்பட்டார்கள். அது நிறைவுறுத்தி ஒரு கொஞ்ச அவகாசத்தில் மீண்டும் சில சில குழுக்கள் தலை தூக்கின. இப்பொழுது கிளீன் sri lanka அனுரகுமார திசநாயக்கவினால் ஜனாதிபதியால் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் தான் இவ்வாறு இலஞ்சம் வேண்டுகின்றவர்கள், ஊழல் செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றவர்கள், ஒளிவு மறைவாக சில சில விடயங்கள் செய்கின்றவர்கள் எல்லாம் அம்பலப்படுகின்ற தருணம் வந்திருக்கிறது, வெளியில் வருகின்ற தருணம் வந்திருக்கிறது. ஆக இவையெல்லாம் முளையிலேயே கிள்ளி எறியப்பட வேண்டும். இவைகள் தொடருகின்ற பொழுது இன்னும் பல அநியாயங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. மக்களாகிய நீங்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் யாராவது உங்களை அணுகி ஒரு விடயத்தை கேட்டால் அது தொடர்பான உறுதியான ஆவணங்களை குறித்த நபரிடமிருந்து நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். சமர்ப்பிக்குமாறு காட்ட சொல்லுமாறு கேட்டு உறுதிப்படுத்த வேண்டும். உதாரணமாக போலீசார் வந்தால் கூட அவர்கள் சீருடை அல்லாத தருணங்களில் வந்தால், பெரும்பாலும் அவ்வாறு வரமாட்டார்கள், வந்தால் சரி நீங்கள் போலீசார் தான் என்பதை உறுதிப்படுத்துமாறு கேட்கலாம். நீங்கள் அது தவறு இல்லை, அதை கேட்கின்ற மாதிரி கேட்க வேண்டும். இப்போ எங்களை சார்ஜி விடுறையில் மாதிரி சரி நீங்கள் போலீஸார் தானா என்று உறுதிப்படுத்தி அதன் பிறகுதான் அதே போல் யார் வந்தாலும் ஒரு உறுதிப்படுத்தல் ஒன்று உங்களுக்கு நம்பிக்கையை தரும். என்ற இப்பொழுது உறுதிப்படுத்துகின்ற ஆவணங்களே சட்டத்துக்கு புறம்பான வகையில் உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள் பலர். அது இன்னொரு பிரச்சனை. ஆக சரியான கவனமாக மக்கள் இருக்க வேண்டும். இந்த வெளிநாட்டு முகவர்கள், திணைக்களங்கள் அவை இவை என்று சொல்லி கனபேர் தங்களுடைய சுய தேவைகளுக்காக, சுய லாபத்திற்காக மக்களை ஏமாற்றுகின்ற கபட நாடகங்களில் ஈடுபட்டு வருகின்றார்கள். மிக அவதானமாக இருங்கள். இது தொடர்பில் உங்கள் பிரதேசங்களூடாக பிரதேச செயலருக்கோ, கிராம சேவையாளருக்கோ அல்லது நேரடியாக போலீஸ் நிலையங்களுக்கோ சென்று இந்த முறைப்பாடுகளை நீங்கள் வழங்க முடியும். அப்பொழுது தான் நீங்கள் தப்பித்துக் கொள்ள முடியும். அல்லது நீங்கள் இவ்வாறு உங்களை இழக்கக்கூடிய அல்லது உங்கள் பணங்களை இழக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். மிக அவதானமாக இருங்கள். மீண்டும் சந்திப்போம்.